இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம எடுத்த நம்பர் கரெக்டான பேட்டர்ன் தான். ஆனால் நான் பிசியில் ஜீரோ ரெண்டு கொடுத்துட்டு ஏபி நான் கொடுக்கல, ஐம்பத்தி ரெண்டு தான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஏபியில் வந்து ஒன்று ஏதோ ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வரான்னு தான் நான் ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தேன். ஏன்னா ஏ மந்த்லி சார்ட்டில் ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு ரிப்பீட் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் பவர் வச்சு கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் ஜீரோ ரெண்டு அல்லது ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி வரும்னு சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரில. நான் சொல்கிறது ஒரே காரணம், மார்க் பண்ணி காமிக்கிறேன்னா அது எப்படி வரும் அப்படின்ட்டு நீங்களும் உங்களோட ஒரு எஃபர்ட்டையும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் எடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆல் போர்டுக்கு நான் ரெண்டு கொடுத்துருந்தேன். அதுவும் ஃபஸ்ட் எடுத்தோடனே பி போர்டுக்கு வரும்னு சொல்லி தான் பி போர்டு எப்படி தந்தோம்னா சிம்பிளாக இந்த எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எழுநூற்றி ஒன்பதுன்னு கொண்டு வந்த வரக்குள்ள பி போர்டுக்கு ரெண்டு வரணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் ரெண்டு மார்க் பண்ணி சொல்லிட்டு, ஆனால் ஆல் போர்டு கண்டிப்பாக நான் கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம், இந்த ஏழாம் நம்பர் பி போர்டுக்கு தான் வரணும். எட்நூற்றி எழுபத்தி ஒன்று வந்த ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்குள்ளே பி போர்டுக்கு தான் ஏழு வரணும். அதை வந்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள நான் ஆல் போர்டாக அதே மாதிரி தான் கொடுத்துருந்தேன். ஆனால் கரெக்டாக பி போர்ட்லேயே வந்துருச்சு இன்றைக்கி. இப்போ இல்லைன்னா பி போர்டே நான் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அதனால் இப்படி மார்க் பண்ணக்குள்ள பி போர்டில் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள அதை நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு, ஆனால் ஆல் போர்டு வைக்கிறது தான் நல்லது. அதையும் நான் சொல்லிடுறேன். ஆல் போர்டு ரெண்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் அந்த ஏபி நம்பர் மட்டும் நீங்கள் பவர் வைஸில் ட்ரை பண்ணுறது நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ இப்போ இதே பேட்டர்னில் நாளைக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். ஸோ அந்த மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு வரக்குள்ள பிசி ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வரணும். அதனால நான் பிசியில் மெயினாக கொடுத்துருந்தேன். ஆனால் பாருங்கள், ஏபியில் வந்து ஜீரோ ரெண்டு வந்திருக்கும். ஏபியில் நான் ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் உள்ளே போயிடுச்சு. அதே மாதிரி பவர் வச்சு நீங்கள் எடுத்திருந்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்கன்னு தெரியல. சரி, இப்போ நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு கொண்டு வரணும். ஃபுல் பவரில் ஜீரோ ரெண்டு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் பவர் வச்சோ அல்லது ஃபுல் பவர்லேயோ ஏபிக்கு இந்த நம்பர் நிறுத்தணும், இல்லைனா பவர் வைக்கணும். ஜீரோ ரெண்டுக்கு ஃபுல் பவர் வச்சா ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? அந்த ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பரு இது மட்டும் காரணம் இல்லை. ஸோ ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பரு வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டுன்னு கிராஸில். ஏன்னா நாளைக்கு சி போர்டு எட்டு ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஏழு, அடுத்த மாதம் ஏழு, அதுக்கு அடுத்த மாதம் எட்டு. இந்த நம்பர் இப்படி நிறுத்தலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுன்னு பவரில் கொண்டு வரலாம். ஓகேங்களா? ஏழுக்கு ஏழு, ஏழை நிறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி ஏழை நிறுத்தியிருக்கிறோம். மறுபடியும் ஏழை நிறுத்தி இருக்கணும். பி போர்டில் பவர் வச்சுட்டோம். அந்த சி போர்டு ஏழு பவர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பிசிக்கு ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கண்டிப்பாக இறங்கிரும் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். அந்த நம்பரை பாருங்கள், அப்படியே உள்ளே நவுத்தி வச்சுக்கிட்டான். இப்போ நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ரெண்டு வரலாம். சி போர்டு ரெண்டு அப்படி இல்லைன்னா எட்டு ரிப்பீட் ஆகலாம். எட்டு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சி போர்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்டை சி போர்ட்லேயே நிறுத்துறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நம்பர் நிறுத்திருக்கிறான் பார்த்தீங்களா. இந்த ஏ போர்டு நம்பர் நிறுத்தக்குள்ளே இந்த பதினாறு அப்படியே நிறுத்தணும். ஆல்ரெடி பதினாறு மேலே இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ அந்த பதினாறு மேலே பார்த்தீங்கன்னா ஏழை நிறுத்தக்குள்ளே இந்த பதினாறு நிறுத்தணும். ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறு எடுத்துகிட்டு வந்திருப்பான். இந்த பதினாறு கடந்து வருது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாள் தள்ளி இந்த பதினாறு ஆப்போசிட்டில் வரணும். ஸோ சி போர்டு எட்டு நான் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த அவுட்ரு நம்பர் எப்படியா இருந்தாலும் வந்துடும். சி போர்டு எட்டு, இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு முந்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு இருக்குது. சி போர்டு எட்டுனா ஏபிக்கு முப்பத்தி ஏழு வரணும். இது ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பக்கத்தில் உள்ள நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டு. இந்த எட்டு இங்கே சி போர்டில் வைக்கக்குள்ள எழுபத்தி எட்டுன்னு வரணும். இதில் அவுட்ரு நம்பர் நாளைக்கு சி போர்டு எட்டு ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. உள் நம்பரில் எட்டாம் நம்பர் நிறுத்தக்குள்ளே அதை அப்படியே எட்டாம் நம்பரை நிறுத்தணும். இது ஒரு கான்செப்ட்டு. சி போர்டு எட்டு நிறுத்தினால் இந்த எழுபத்தி ஏழு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, எழுபத்தி ஏழை எழுபத்தி ஏழு மூணு நாள் தள்ளி எழுபத்தி ஏழு, மறுபடியும் மூணு நாள் தள்ளி எழுபத்தி ஏழு தான் வரணும் பிசியில். ஆனால் ஒரு நாளே முன்னாடியே கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே தான் பதினாறு பிசியில் இருக்கிற நம்பரை ஒரு நாள் தள்ளி பதினாறுங்குள்ளே ஏபி நம்பர் அறுபத்தி ஒன்று ஒரு நாள் தள்ளி அதே மாதிரி அறுபத்தி ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் சி போர்டு நம்பர் இந்த மாதிரி கான்செப்டில் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் எதுலேயுமே நம்பர் செட் ஆகலை. ஆனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு எட்டு நிறுத்தினா இந்த எட் அறுநூற்றி பதினெட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அறுநூற்றி பதினெட்டை நாளைக்கு ஒரு சான்ஸ் எடுத்துக்கிறோம். சி போர்டு எட்டு வந்துச்சுன்னா அந்த அறுநூற்றி பதினெட்டு ஏபிக்கு பதினாறும் வரலாம், சி போர்டு எட்டு இருக்கிற மாதிரி ஏபிசியில் அறுநூற்றி பதினெட்டு வரணும். சரிங்களா? இது ஒரு பேட்டர்ன். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நம்பர் நவுத்தி கொண்டு வந்தால் இந்த மூணாம் நம்பரு பார்த்தீங்கன்னா டி போர்டில் இருக்கிற மூணாம் நம்பரு இங்கே சி போர்டுக்கு எடுத்துகிட்டு வரக்குள்ள மேலே இருக்கிற அறுபத்தி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த அறுபத்தி ஒன்று ஏபியோ பிசியோ வரணும். இந்த கான்செப்ட் எடுக்கக்குள்ள என்ன பண்ணுறோம், இந்த நாலு நம்பருமே எடுத்து ஏ போர்டில் மட்டும் பவர் வச்சு தொண்ணூற்றி நாலை தொண்ணூற்றி ஒம்பதுன்னு வச்சு அந்த அறுபத்தொன்று ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டோம். இப்போ நாளைக்கு ஒரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு எட்டு, இந்த டபுள் எட்டுங்குள்ளே தான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நான் இப்போ ஏபிசியில் எழுபத்தி எட்டும் முப்பத்தேழு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு எட்டையும் காமனாக வச்சுக்கிட்டு ஏபிக்கும் பிசிக்கும் எழுபத்தெட்டு முப்பத்தேழு எடுத்துக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இருக்கிற கணக்கு இந்த எட்டாம் நம்பர் கணக்கு வச்சுக்கிட்டு தான் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரு இங்கே ஒரு மூணு இருந்திருக்கும். அதனால இந்த டி போர்டில் இருக்கிற மூணுக்கு தான் கணக்கு வச்சுருப்பான் பாருங்கள். மேலே இருக்கிற நாலு நம்பரும் அடுத்தது போர்டிக்கு வந்திருக்கும். இப்போ அதே கான்செப்டில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஏழுன்னு இருக்குது. இதை ஒரு சான்ஸ் எடுக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இருபத்தொம்போது முப்பத்தி ஏழு, ஓகேங்களா? இருபத்தொம்போது முப்பத்தி ஏழு இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது சி போர்டு எட்டு நிறுத்தினா அந்த அறுநூற்றி பதினெட்டை பேஸ் பண்ணி வரணும். அதுபோக இன்றைக்கி வீக்லி சார்ட்டில் இந்த ஜீரோ இருபத்தெட்டு பக்கத்துலேயே இருந்திருக்கும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த எட்டு வந்து ஏழ்நூற்றி ரெண்டு கொண்டு வந்தான் பார்த்தீங்களா? ஏழ்நூற்றி ரெண்டு இந்த சார்ட்டில் இல்லை, மந்த்லி சார்ட்டு போய்க்கலாம். இந்த ஏழ்நூற்றி ரெண்டு இந்த ஏழ்நூற்றி ரெண்டுன்னு வந்துச்சுன்னா போர்டில் எங்கே இருந்தாலும் ஏழுக்கு ஜீரோ வச்சுட்டா ரெண்டு தான் அதுக்கு அடுத்தது வரணும். நான் வந்து இந்த இடத்த சி போர்டு ரெண்டு கொடுத்துருந்தேன். இந்த ஏழ்நூற்றி ரெண்டு அப்படியே வந்த ரிசல்ட் வந்து போர்டில் கொண்டு வரணும். போர்டில் வந்த நம்பரை வந் ரிசல்ட்டாக எடுத்துகிட்டு வரணும். இதுதான் இதோட கான்செப்ட்டு. அப்படி பார்க்கக்குள்ள இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டு நிறுத்துறதுக்கு நான் சொன்னது இதுதான் அறுநூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ ஆறுக்கு எட்டு வச்சுட்டா ஆறுக்கு இன்றைக்கி எட்டு, எட்டுக்கு கீழே அந்த எட்டாம் நம்பரை நிறுத்தணும். சிம்பிள். அப்போ எட்டாம் நம்பரு நிறுத்தினால் இந்த அறுநூற்றி பதினெட்டு பேஸ் பண்ணி கொண்டு வரலான்னு சொல்லியிருந்தேன். அது போக வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் எட்டு இருக்கும். ஒருவேளை இன்றைக்கி இந்த ஜீரோ இருபத்தெட்டு வரலைன்னா நாளைக்கு தான் இந்த ஜீரோ இருபத்தெட்டு வரணும். சி போர்டு எட்டு நிறுத்தினால் இந்த சி போர்டு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ இருபத்தி எட்டுங்கிற நம்பரும் கிராஸில் ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற நம்பரும் நாளைக்கு வர வேண்டிய நம்பர். இன்றைக்கி ஆல்ரெடி ஜீரோ இருபத்தி எட்டு இன்றைக்கி வந்துருச்சு, சரிங்களா? இந்த ஜீரோ இருபத்தி எட்டு எடுத்து தான் இந்த ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த எட்டாம் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, எட்டு. இந்த கிராஸ் நம்பர் தான் அதிகபட்சம் எடுக்கிறோம். ஜீரோ இருபத்தெட்டு இன்றைக்கி வந்ததும் ஜீரோ இருபத்தெட்டு. இப்போ நாளைக்கு அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரிப்பீட் ஆனால் இந்த ஐநூற்றி எழுபத்தெட்டு நம்ம ஒரு கணக்கில் வச்சுக்கணும். கிராஸில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டுன்னு இருக்குது. ஸோ அந்த ஐநூற்றி எழுபத்தெட்டை பவரில் கொண்டு வரலாம். இதை நோட் பண்ணிக்க. ஏபிக்கு நான் ஜீரோ ரெண்டு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்படி ரிப்பீட்டாக கொண்டு வர போகிறதில்ல. அதை ஏதோ ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்தால் இதுலேயும் பவர் வச்சா நம்ம மேட்ச் ஆகும். ஏழுக்கும் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஜீரோவுக்கும் மேட்ச் ஆகும். ஸோ ஐநூற்றி எழுபத்தி எட்டையும் அறுநூற்றி பதினெட்டையும் மேட்ச் பண்ணணும். நம்ம சி போர்டு எட்டு ரிப்பீட் ஆனிச்சுன்னா இதை பேஸ் பண்ணி வரணும். அதேமாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து எழுபத்தி ரெண்டு அல்லது எழுபத்தி ஏழு கொண்டு வரலாம். இன்றைக்கி நான் இந்த எழுபத்தி ஏழு இடையில இருக்கிற எழுபத்தேழு எடுத்துருக்கணும், எடுத்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கணும். இதில் ஃபுல் பவர் வந்தால் இருபத்தி ரெண்டும் வரலான்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ரெண்டு மட்டும்தான் வந்திருக்குதுன்னா நாளைக்கு ஒரு எட்டோ சாரி ஏழோ ரெண்டோ வரணும். சி போர்டுக்கு ஏழோ ரெண்டோ வந்துச்சுன்னா நம்ம அதை மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனால் இந்த பதினாறு கிராஸ் ஆகி வருது பார்த்தீங்களா, பதினாறு பதினாறு. இப்போ இந்த பதினாறு மறுபடியும் அப்படியே வரப்போகிறதில்ல, ஒரு ஆறு நாளும் வந்துடணும். ஒரு ஆறோ அல்லது ஒன்றோ வரணும். ஆறு ஒன்று வந்துச்சுனாலும் நம்ம வந்து ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்பர் எப்பயுமே ஒரு சி போர்டு நம்பர் எடுக்கிறான்னா அந்த கிராஸ் நம்பரை வந்துடும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி பதிமூணுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த ஆறை காமனாக வச்சுக்கிட்டு அறுநூற்றி பதிமூணுன்னு வந்திருக்கணும். பவர் வச்சு எட்டுன்னு கொண்டு வந்துடும். இப்போ அதே தான் சி போர்டு காமனாக வச்சுக்கிட்டோமா அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு கிராஸில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டுக்கு பவரு, அடுத்தது ஏ போர்டுக்கு பவர் வரணும். அப்போ ஏ போர்டு ரெண்டு வரணும். அப்போ ரெண்டு ஏழு வரணும். நம்ம ஆறாம் நம்பர் எடுக்கக்குள்ள இந்த கிராஸ் நம்பர் அப்படியே எடுக்க சான்ஸ் இருக்குது. எழுநூற்றி எழுபத்தி ஆறு. ஸோ எழுநூற்றி எழுபத்தாறு இருக்கிற மாதிரி ஏபிசிக்கும் வரலாம். இந்த ரெண்டு மெத்தட்லேயும் நான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இதை எடுத்துக்காங்க. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்பரை பிரித்து கொடுத்துருக்குறேன். ஏபிக்கு அறுபத்தொன்று ஐம்பத்தேழு முப்பத்தேழு எழுபத்தெட்டு, பிசிக்கு முப்பத்தேழு எழுபத்தெட்டு எழுபத்தாறு எழுபத்தொன்று எழுபத்தேழு, ஏசிக்கு எழுபத்தி ஆறு முப்பத்தேழு எழுபத்தெட்டு. காமனாக ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழுங்கிற நம்பரு காமனாக வரணும். முப்பத்தேழு எழுபத்தெட்டு இந்த மாதிரி இறங்கலாம். த்ரீ டிஜிட்டில் நானூற்றி முப்பத்தேழு அறுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி எழுபத்தெட்டு ஐ ஜீரோ எழுபத்தெட்டு நூற்றி அறுபத்தி எட்டு. போடி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு முப்பத்தேழு இருபத்தஞ்சி அறுபத்தி ரெண்டு. ஏன்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வரணும். சி போர்டு ரெண்டோ அல்லது ஏழோ வந்துச்சுன்னா இப்படி தான் வரணும். ஆல் போர்டுக்கு ஏழு வரலாம். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.